நான்காவது, கர்த்தரை நம்பினால் என்ன நடக்கும்? 37வது சங்கீதம் 5வது வசனம். 37:5.
உன் வழியை கர்த்தருக்கு ஒப்புவித்து
உன் வழியை கர்த்தருக்கு ஒப்புவித்து அவர் மேல் நம்பிக்கை.
அவர் மேல் நம்பிக்கையாயிரு.
உன் வழியை கர்த்தருக்கு ஒப்புவித்து அவர் மேல் நம்பிக்கையாயிரு, அவரே காரியத்தை வாய்க்க பண்ணுவார்.
அவரே காரியத்தை வாய்க்க பண்ணுவார்.
தை பிறந்தா வழி பிறக்கும், தை பிறந்தா வழி பிறக்கணும். எத்தனையோ தை பிறந்து போச்சு. அந்த வசனம் சொல்கிறது, உன் வழியை கர்த்தருக்கு ஒப்புவி. Praise the Lord.
Praise the Lord.
யாருக்கு ஒப்புவிக்கணுமா? கர்த்தருக்கு ஒப்புவிக்கணும். கர்த்தருக்கு எந்த மனுஷன் ஒப்புவிக்கிறானோ அந்த மனிதனுடைய வாழ்க்கையில அவன் நினைக்கிற காரியங்களை எல்லாம் கர்த்தர் வாய்க்க செய்வார்.
Amen.
Praise the Lord.
Praise the Lord.
அதான் அந்த வசனம் சொல்கிறது, நாசியில் சுவாசம் உள்ள மனிதனை நம்புவதை விட்டுவிடுங்கள், நம்பப்படுவதற்கு அவன் எம்மாத்திரம். எம்ஜிஆரை தெய்வமாக வணங்கினார்கள், இன்று வணங்கி கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அவர் இறந்து எத்தனை வருஷம் ஆச்சு? 30 வருஷத்துக்கிட்ட வந்துருச்சு. விஜயகாந்த் தெய்வமாக வணங்கினாங்க, அவர் இறந்து போயிட்டார். இந்த உலகத்தில எத்தனையோ பேர் நான் தெய்வம் என்று சொல்லி, நான் கடவுள் என்று சொல்லி ஏறக்குறைய 11,000 பேர் சொல்லியிருக்கிறான். எத்தனை பேரு? நான் கடவுள் 11,000 பேர் சொல்லியிருக்கிறான். கரூர்ல ஒரு நான் கடவுள், நான் மூணாம் நாள் உயிர் தெழுவேன், பள்ளத்தை வெட்டு, அதுக்கு சுற்றி என்ன பண்ணு, நெருப்பு போடு, மூன்றாவது நாள் என்னை தோண்டிப்பார், உயிரோடு கூட இருப்பேன். ஒரு நாள் போச்சு, 2 நாள் போச்சு, மூணாவது நாள் போச்சு. மூணாவது நாள் விழுந்து தோண்டி எடுக்க பார்க்கும் பொழுது ஒரு இடத்துல கறிக்கொட்டையாய் காய்ந்து போய் மரண பயத்தில் நடுங்கி செத்து போய் கிடந்தான். நக்கீரன் புத்தகத்துல அது வந்தது. அறைந்தனர் சிலுவையிலே மரித்தார் நாளினிலே, ஆகிலும் மூன்றாம் நாள் உயிருடன் எழுந்த இயேசு அற்புதரே. ஆமென், ஆமென். ஏன்னா மரணம் அவரை கட்டி வைக்க முடியவில்லை. மரணத்தை ஜெயித்து இந்த உலகத்துல ஒரே ஒருவர் என்றால் அது இயேசு கிறிஸ்து. அந்த வசனம் அதைத்தான் சொல்லுகிறது. என்ன சொல்கிறது? உன் வழியை கர்த்தருக்கு ஒப்புவி, அவரை காரியத்தை என்ன பண்ணுவார்? வாய்க்க பண்ணுவார். உங்களுக்கு என்னென்ன காரியம் நடக்கணும்? குடு குடுப்பக்காரன் வந்து சொல்றான், நல்ல காலம் பிறக்குது, நல்ல காலம் பிறக்குது, மண்ணுனால குத்தம் இல்லை, மனையினால குத்தம் இல்லை, எல்லாம் உன்னால தாண்டா குத்தம். சொல்றானா? எல்லாம் உன்னாலதான் குத்தம். அப்புறம் வந்துட்டு ஒரு 10, 10:30 மணிக்கு வந்து ஒரு வெடக்கோழியை வாங்கிக்கிட்டு, மிளகா வாங்கிக்கிட்டு, ஒரு 500 ரூபா குவார்டருக்கு காசை வாங்கிட்டு அவர் போய் என்ன பண்ணுவார்? மஞ்சள் தடவி வறுத்து அவர் நல்லா சாப்பிட்டு அன்னைக்கு அவர் பொழுது ஓடிடும். ஆனா உங்க வாழ்க்கை கோழியும் போச்சு, காசும் போச்சு, உள்ள நிம்மதியும் போச்சு, குடும்பத்துல சண்டை தான் மிஞ்சிச்சு. இந்த வசனம் சொல்கிறது, உன் வழியை கர்த்தருக்கு ஒப்புவி. நம்ம வாழ்க்கையை வழியை ஆண்டவருக்கு ஒப்புவித்தால் காரியங்களை எல்லாம் கர்த்தர் வாய்க்க செய்வார். குதிரைகள் யுத்த நாளுக்கு ஆயத்தமாகும், ஜெயமோ கர்த்தரால் வரும். சீட்டு குலுக்கி மடியில் போடப்படும், ஜெயமோ காரிய சித்தியோ கர்த்தரால் வரும். அப்ப கர்த்தரால் வருவது கர்த்தரால் மட்டும்தான் வரும், வேற யாராலும் வராது. Praise the Lord. Praise the Lord. அப்போ உன்னை ஒப்பு கொடுக்கணும். அந்த கல்லை ஒப்பு கொடுத்தான். என்ன ஒப்பு கொடுத்தான்? ஏய், நீ நான் திருடணும், ஏமாத்தணும், வழிப்பறி கொலை பண்ணணும், அவர் எந்த ஒரு பாவம் செய்யவில்லை, நீ போய் அவரை ஏன் திட்டிக்கிட்டு இருக்கிற? இப்படிலாம் பேச ஆண்டவர் சொன்னார், இன்று நீ என்னோடு கூட பரதீசில் இருப்பாய். பேசலாம். அப்படியே சரண்டர் ஆயிட்டான். ஆண்டவரே, நீ வரும் பொழுது ராஜ்யத்துல என்ன பண்ண, என்னை நினைத்துக் கொள்ள சரண்டர் ஆனான். ஆண்டவர் சொன்னார், நீ இன்னைக்கு என் கூட பரதீசில் வந்துருப்பா. பேசல, நீங்க ஆயத்தமா? பேசல, பேசல, ஆயத்தமா? ஆயத்தமானேன் தேவே, அழைத்தீரே இயேசுவே, அன்போடு என்னை அழைத்தீரே. ஆண்டவர் உங்களை என்னை அழைக்கிறார். என்கிட்ட வா, தாகமா இருக்கிறவனே வா, பாவத்தில் இருக்கிற வா, கஷ்டத்தில் இருக்கிறியா வா, வேதனையில் இருக்கிற வா, பிரச்சனையில் இருக்கிற வா, எல்லாத்துக்கும் ஒரே ஒரு பரிகாரி நான் தான்ப்பா. நானே உன் பரிகாரியாகிய தேவன். உன் வழியை கர்த்தருக்கு ஒப்புவி. மந்திரங்கள், தந்திரங்கள், சூனியங்கள், பில்லி சூனியங்கள், கட்டுகள் எல்லாம் இயேசு கிறிஸ்துட்ட எதுவுமே நிற்காது. ஏன்னா சர்வத்தை ஆளுகிற தேவன் அவர் தான். அவரை பற்றிக் கொள்ளுங்கள்.